காவல் காவல் கூடுதல் வடக்கு திரு பிறந்த நாள் காணும் எண்பத்தி ஆறு காவல் ஆணையர்களை எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேலில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு சந்தித் ராய் நட்டூர் ஐபிஎஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்தநாள் வாழ்த்து அட்டையும் சிறப்பு செய்யும் சென்னை பெருநகர காவல் ஆணையர்கள் சார்பாக காவல் ஆளுநருக்கு கூடுதல் ஆணையர் வடக்கு மண்டலம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள்